குரு சிஷ்யனுக்கு கொடுக்கிற முத்தம் எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல். இயக்குனர் seenu ramasamy அவர்கள் balumahendra கிட்ட எப்ப தன்னுடைய படைப்புக்காக முத்தம் வாங்கினாரு தெரியுமா?
யார் தடுத்தாலும் யார் குறுக்க வந்தாலும் நீ என்ன வேணான்னு சொன்னாலும் நீ தான் பேச்சு என் பொண்டாட்டி.
ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா?
தென்மேற்கு பருவக்காற்று அவருடைய முதல் படம் நேஷனல் அவார்டு வாங்குனுச்சு. அந்த படத்தை கூட அவர் அப்படி பாராட்டலையா. ஆனா neerparavai படம் பார்த்துட்டு வியந்து அந்த வெள்ளை தாடி வந்து இயக்குனர் seenu ramasamy யை வந்து அப்படி முத்தமிடும் போது அவர் இந்த உலகத்திலே இல்லை.
பர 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 பறவை ஒன்று கிருகிருவென தலையும் சுற்றி உன் காலில் வீழ்ந்தது பெண்ணே ஜெபிக்கவா.
ஒருவேளை இயக்குனர் balumahendra அவர்கள் இப்போ உயிரோட இருந்தா தர்மதுரை, கோழிப்பண்ணை செல்லதுரை போன்ற படங்களுக்கும் அப்புறம் அவர் எழுதின புத்தகங்களுக்கும் இன்னும் நிறைய முத்தங்களை அள்ளி கொடுத்திருப்பார்.
பொன்னான பொட்ட புள்ள பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள.
உங்களுக்கு இயக்குனர் seenu ramasamy யின் படங்கள்ல ரொம்ப பிடிச்ச படம் எதுவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.
எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று.